இப்போ இந்த சலுகைகள் கொடுக்க தேவையில்லை. ஏனைய வெளிநாட்டவர்களைப் போல தான் அவர்களுக்கும் சலுகை கொடுக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு சிறப்பு சலுகை வந்து இனி கொடுக்க முடியாதுன்னு சொல்லுது. இலங்கை மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அதாவது பிரான்சில் வாழுகிற ஏனைய நாடுகளின் பெயரையும் சொல்லி அதில் இலங்கையின் பெயரையும் போடப்பட்டிருக்கு. ஏனைய வெளிநாட்டு மக்களை விட அல்ஜீரிய மக்களுக்கு வந்து குடியேற்றத்தில் வந்து சில பல சிறப்பு சலுகைகள் உண்டு. அதாவது மற்ற மக்களோட இவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் உண்டு. இப்போ பிரெஞ்சு ஊடகங்கள் சொல்லுது என்னென்றால், இப்படி இந்த மரின் லூ பென்ற இந்த கட்சிக்கு வந்து இப்படி ஒரு வெற்றி கிடைச்சது, இதுதான் முதல் தடவை என்று. அதாவது இவைன்ற அரசியல் வாழ்க்கையில இதுதான் முதல் தடவை பாராளுமன்றத்தில் வெற்றி கிடைச்சது. அது என்ன தீர்மானத்தை கொண்டு வந்தவை, அதில் என்னத்தை இந்த கட்சி வெற்றி பெற்றது என்றதை தான் இந்த வீடியோ பதில் ஒருக்கா சுருக்கமாக பார்ப்போம். ரெண்டு மூன்று நாளைக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா சர்வதேச மன்னிப்பு சபை அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் கூட ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்குது. இந்த பிரான்ஸ் அரசாங்கத்தினுடைய இந்த மெத்தன போக்கும் இவர்கள் நினைச்சால் இதை வந்து ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இதை வந்து நிவர்த்தி செய்யலாம் என்றும் இதால வெளிநாட்டு தொழிலாளர்கள் வந்து எவ்வளவு பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி பெரிய ஒரு அறிக்கை ஒன்று அண்மையில் வெளியிட்டிருந்தது. பயங்கரவாத தாக்குதலை மேற்கொள்றதுக்கு திட்டமிட்டிருந்த மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கணும். இந்த விழா நடைபெறுகிற இனியெல்லாம் கிறிஸ்துமஸ் எல்லாம் வருது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த காலங்களில் வந்து அதிகமாக மக்கள் கூடுகின்ற இடங்கள், இப்படியான இடங்களுக்கு வந்து நீங்கள் தேவையில்லாமல் போவதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அவ வந்து மூளைச்சலவை செய்யப்பட்டு இப்படி ஒரு செயலுக்குள்ள வந்துட்டான்னு சொல்லியிருக்கிறார். அப்போ இதிலிருந்து ஒன்றை தெரிஞ்சு கொள்ளணும் என்னென்றால், வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோர்.
வணக்கம் தமிழ் மக்களே, France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்குமான பிரெஞ்சு வகுப்புகள், ஆங்கில வகுப்புகள் நடைபெறுகிறது. என்னுடைய ஃபோன் நம்பர் இப்போ இதில் நீங்கள் பார்க்கலாம், இதில் வருகிறது. நீங்கள் எந்த நிவோ என்றாலும் என்னட்ட ஏதாவது எந்த லெவலுக்கும் நூறு வீதம் பரீட்சைக்கு தயார் செய்து உங்களை பரீட்சைகளுக்கு அனுப்பி வச்சு டிப்ளோம் பெறக்கூடிய வகையில் நான் எல்லாமே செய்து விடுவேன். படிக்கிறதுக்கு ஆர்வம் உள்ளாக்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதை விட அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களால் ஆங்கில வகுப்புகள் அனைவருக்குமாக நடைபெறுகிறது. அதிலும் குறிப்பாக இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தால் நடத்தப்படுகிற ஆங்கில கற்க நெறிகள் சிறுவர்கள் முதல் பெரியோர்கள் வரை எல்லோருக்கும் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் எம்மூடாக கற்றுக்கொள்ள முடியும். ஆர்வமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னென்றால், உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் முதலாம் தேதியில இருந்து எக்ஸாமா சிவிக் என்று சொல்லப்படுகிற இந்த குடியியல் பரீட்சை வந்து கட்டாயப்படுத்தப்படுகிறது. இது வந்து முந்தி நான் வந்து பிரெஞ்சு குடியுரிமை பெறுவதற்கு நேஷனாலிட்டி பெறுகிறவர்களுக்கு தான் நான் தயார்படுத்தி விடுறேன்னா இந்த பிரெஞ்சு குடியியல் பரீட்சைக்கான தயார்படுத்தல்கள் பிரான்சின் கலை, கலாச்சாரம், பண்பாடு, அரசியல் விழுமியம் என்று எல்லாமே கேட்பாங்க. ஆனால் வருகிற தை மாதம் முதலாம் தேதியில இருந்து விசாக்கள் மாத்துறதுக்கு, உங்களோட காட்டுகள் மாத்துறதுக்கும் இந்த பரீட்சை நீங்க செய்ய வேண்டும். ஆக கட்டாயம் நீங்க பிரெஞ்சு மொழி சான்றிதழும் கொண்டு போகணும். இந்த எக்ஸாமை சிவிக்கென்ற படிச்சு நீங்க பாஸ் பண்ணின இந்த பரீட்சையில தோற்றி இதுல பாஸ் பண்ணின அத்தாட்சியும் நீங்கள் கொண்டு போகணும். அதுக்குரிய வகுப்புகளும் ஆரம்பிக்கிறது. அப்ப எக்ஸாமை சிவிக்கு படிக்க போறாக்கள் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. ஏற்கனவே ரெண்டு பேட்ச் ஆரம்பிச்சிட்டு மேலதிகமான பயிற்சிகள் இல்லை நீங்கள் சேரணுமெண்டா என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த குடியியல் பரீட்சைக்கான தயார்படுத்தலுக்கு எக்ஸாமா சிவி இவ்வளவு காலம் இருபது வருடத்துக்கு மேலாக நான் இதை படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன். யாருக்கு படிப்பிக்கிறேன்னா பிரெஞ்சு குடியுரிமை பெறவர்களுக்கு படிப்பிச்சு நான் இப்போ அதை வந்து இப்போ காட்டுகள் மாற்ற போறாக்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். அப்போ இதில் வந்து நான் பல வருடங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறேன். நீங்கள் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் என்னிடம் இதை படிக்க முடியும். இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிற விடயம் என்னென்னு சொன்னால், இப்போ நான் கடைசி இப்போ ஒரு பத்து நாளைக்கு முதல் வெளியிட்ட வீடியோவில் வந்து நிறைய பேர் பார்த்துருந்த நீங்கள் இந்த பிரெஞ்சு அரசாங்கம் வந்து இந்த வெளிநாட்டு தொழிலாளிகளுடைய இந்த வதிவிட அட்டைகள் விசா சம்பந்தமாக இருக்கிற அசம்பந்த போக்கு வேணுமென் செய்கிறார்களோ என்று சொல்லி நான் ஒரு தெளிவான ஒரு வீடியோ ஒன்று விட்டிருந்தேன். அதை நிறைய மக்கள் பார்த்திருந்த நீங்கள், லைக் பண்ணியிருந்த நீங்கள், ஷேர் கூட பண்ணியிருந்த நீங்கள். அதே மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரியே தான் இப்போ ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா சர்வதேச மன்னிப்பு சபை அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் கூட ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்குது. இந்த பிரான்ஸ் அரசாங்கத்தினுடைய இந்த மெத்தன போக்கும் இவர்கள் நினைச்சால் இதை வந்து ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இதை வந்து நிவர்த்தி செய்யலாம் என்றும் இதால வெளிநாட்டு தொழிலாளர்கள் வந்து எவ்வளவு பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி பெரிய ஒரு அறிக்கை ஒன்று அண்மையில் வெளியிட்டிருந்தது. அப்ப இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு தொழிலாளிகள் படுகிற இந்த பாடு, இந்த பிரெஞ்சு அரசாங்கம் இவர்களுக்கு செய்கிற இந்த செயற்பாடு வந்து அப்படியே சர்வதேச ரீதியாகவும் இப்ப ஒரு பேசும் பொருளாக வந்துட்டு. அதில் ஒரு விசேஷமான விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால், அந்த அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் சர்வதேச மன்னிப்பு சபை வெளியிட்ட அந்த அறிக்கையில இலங்கை மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அதாவது பிரான்சில் வாழுகிற ஏனைய நாடுகள் பெயரையும் சொல்லி அதுல இலங்கையின் பெயரையும் போடப்பட்டிருக்கு. கண்டிப்பா இப்ப நான் நினைக்கிறேன் இந்த அறிக்கை வந்த பிறகு என்றாலும் பிரெஞ்சு அரசாங்கம் இது சார்ந்த ஏதாவது ஒரு நடவடிக்கைகளை எடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அல்லது சர்வதேச மன்னிப்பு சபை இனி ஐரோப்பிய பாராளுமன்றம் போன்ற தலைமை இடங்களில் போய் இதை பற்றி பேசும் என்று கூட நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் இது ஒரு நல்ல ஒரு சைனா தான் தெரியுது, நல்ல ஒரு செய்கையாக தான் தெரியுது. ஏனென்றால் இப்போ இதுவரையும் இந்த வெளிநாட்டு தொழிலாளர்கள் படுகிற துன்பம் வந்து பிரான்சுக்குள்ளே தான் இருந்தது. இப்போ சர்வதேச மன்னிப்பு சபையே ஒரு அறிக்கை வெளியிடுற அளவுக்கு போயிட்டுன்றது வந்து தற்சமயம் விசா இல்லாமல் பாடுபடுகிற இந்த மக்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியாக சில நேரம் இனி அடுத்த வருடங்களில் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த அறிக்கையில் வந்து சர்வதேச மன்னிப்பு சபை அதில் சில விடயங்களை சுட்டி காட்டியிருக்கு. எப்படி என்றால் சில வார்த்தைகளை பிரான்ஸ் அரசாங்கத்தின் தாமதம் காரணமாகவும் அரசு நிர்வாகத்தின் செயலிழப்பு காரணமாகவும், இந்த வார்த்தையை எப்படியா பார்த்துக்கொள்ளுங்க, அரச நிர்வாகத்தின் செயலிழப்பு காரணமாகவும் இது மாதிரி வெளிநாட்டு தொழிலாளர்கள் பல லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் சொல்லியிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சர்வதேச மன்னிப்பு சபை வந்து குறிப்பிட்ட சில நாடுகளை சொல்லியிருக்குது. அதில் மாலி, இந்தியா, இலங்கை, கமரூன், கொங்கோ போன்ற நாடுகளில் இருந்து வந்த மக்களே அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்குது. இதில் இந்திய தொழிலாளர் ஒரு ஆள் கூறுகின்ற பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அவர்கள் எங்களை அடிக்கடி இகழ்ந்தார்கள். அதே போல சர்வதேச மன்னிப்பு சபை என்ன சொல்லியிருக்கு என்றால், இது ஒரு முழு அமைப்பின் ஒரு கோளாறு என்றே சொல்லியிருக்கு. அதாவது ஒரு ஒரு அரச நிர்வாகத்தின் கோளாறு என்று சொல்லியிருக்குது. அதை விட அரசாங்கத்திட்ட பிரெஞ்சு அரசாங்கத்திட்ட ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கு என்னென்றால், அதாவது வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு தங்குமட்டை, அதாவது எங்களை விசா பெறுகிற நடைமுறைகளை எளிதாக்க வேண்டும் என்றும், ரெண்டாவது நிரந்தரமான மற்றும் நீண்டகால தங்குமிடம் அட்டைகள் வழங்கப்பட வேண்டும் என்றும், வெளிநாட்டு தொழிலாளர்களின் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரெஞ்சு அரசாங்கத்தின் இந்த செயல் காரணமாக பிரான்சில் சட்டப்படி வாழ்ந்த, அதாவது விசாவுடன் வாழ்ந்த மக்கள் கூட இந்த தாமதப்படுத்தல் செயற்பாட்டால் வந்து விசாக்களை இழந்து, தங்குமிட அட்டைகளை இழந்து விசா இல்லாமல் சோம்பப்பியாகி நிற்கதியாயிருக்கிறார்கள் என்றும், இது உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய ஒரு மனிதாபிமான பிரச்சனை என்றும் அந்த அறிக்கையில் சர்வதேச மன்னிப்பு சபை கூறியிருக்கு. இனி அடுத்த விடயமா பார்த்தீங்கன்னா, பாரிஸில் அண்மையில் இப்போ சில நாட்களுக்கு முன்பு பயங்கரவாத தாக்குதலை மேற்கொள்றதுக்கு திட்டமிட்டிருந்த மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கணும். அதைத்தான் இதில் இருக்க பார்க்க போகிறோம். இதில் என்ன இப்போ இந்த நத்தார் எல்லாம் பெறுது, நீ டிசம்பர் மாதங்கள் மார்கழி மாதங்கள் வருகின்ற வேளையில் அதிகமாக நத்தார் வேளைகளில் தான் இந்த ஐரோப்பிய நாடுகளில் இந்த பயங்கரவாத தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆகவே அதுக்கு ஒரு ஆயத்தமாக தாக்குதல் மேற்கொள்ள இருந்த மூன்று பெண்களை தான் இப்போ அண்மையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த விழா நடைபெறுகிற இனி எல்லாம் கிறிஸ்துமஸ் எல்லாம் வருது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த காலங்களில் வந்து அதிகமாக மக்கள் கூடுகின்ற இடங்கள், இப்படியான இடங்களுக்கு வந்து நீங்கள் தேவையில்லாமல் போவதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இந்த ஏற்கனவே பல வருடங்களாக இப்படியான நேரங்களில் தான், இந்த கிறிஸ்துமஸ் வார நேரங்களில் தான் இந்த தாக்குதல்கள் எல்லாம் நடைபெறுகிறது. வானத்தை விட்டு ஆக்களை கொல்றது, பெரிய கேமியோ லொரியில் கொண்டு போய் ஏற்றி கொண்டு போய், ஜெர்மனியில எல்லாம் உங்களுக்கு தெரியும், சென்ற வருடம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய லொரியால் வந்து மக்களை நசிச்சு கொல்றது, கத்தியால் குத்துறது எல்லாம் இப்படியான ஒரு பெருநாட்களில் தான் நடக்கிறது. இப்போ அதே மாதிரி இப்போ டிசம்பர் மாதம் நத்தாரெல்லாம் நெருங்குற டைமில் இப்போ ஒரு மூன்று பெண்களை வந்து பயங்கரவாத தாக்குதல் மேற்கொள்ள திட்டமிட்டதாக போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போ பார்த்தீங்கன்னா போலீஸால் வந்து விசாரிக்கும் பொழுது அவர்கிட்ட கேட்டிருக்கணும், உங்களுடைய தாக்குதல் இலக்கு எது என்று சொல்லி. அப்போ அவர்கள் சொல்லிக்கணும், தங்களுடைய தாக்குதல் இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார், பார் தெரிந்த மது குடிக்கிற இடம், அதில் நிறைய மக்கள் இப்படி விழா காலங்களில் வருவார்கள். ஒரு பார், அப்படி இல்லாட்டி ஒரு பெரிய ஒரு இசை நிகழ்ச்சி நடக்கிற இடம் தான் தங்களுடைய தாக்குதல் இலக்கண்டு அவை வந்து போலீசார்கிட்ட சொன்னதாக கூறப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடக்கும் பொழுது அதில் ஒரு பெண்ணுக்கு வந்து பதினேழு வயது. ஏனென்றால் இந்த சம்பவம் வந்து எப்போ நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால் இப்போ சென்ற மாதம் பத்தாம் மாதம் வந்து தான் இது நடந்திருக்கு. பத்தாம் மாதம் பத்தாம் தேதி தான் இந்த வழக்கு வந்து விசாரணை கண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அப்போ இப்போ வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பதினெட்டு வயது ஆகிட்டுது. அப்போ அவன் வழக்கறிஞர் கூறும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பதினேழு வயது தான், அவர் வந்து ஒரு குடும்பத்திலேயும் கல்வியிலேயும் மிகவும் ஒரு சிரமப்பட்டு வாழ்ந்திருக்கிறார் என்றால் குடும்ப சூழல் வந்து சிக்கல் என்றும் கல்வியிலேயும் வந்து அவர் சரியான சிக்கல்களை எதிர்கொண்டிருக்கிறார் என்றும், அந்த மனச்சோர்வில் இருந்த காலகட்டத்தில் சமூக வலைத்தளங்கள் ஊடாக இந்த தீவிரவாத குழுக்கள் மூலமாக அவ வந்து மூளைச்சலவை செய்யப்பட்டு இப்படி ஒரு செயலுக்குள்ள வந்துட்டான்னு சொல்லியிருக்கிறார். அப்ப இதிலிருந்து ஒன்றை தெரிஞ்சு கொள்ளணும் என்னென்றால், இந்த சமூக வலைத்தளங்கள் என்றது கத்தி மாதிரி மிக கவனமாக பயன்படுத்தாட்டி அது எங்களே திரும்ப தாக்கிடும். அப்ப இப்படியான சின்ன பிள்ளைகள், அதாவது மைனர் பிள்ளைகள் வந்து சமூக வலைத்தளங்களை பாவிக்கும் பொழுது பெற்றோர்கள் மிக கவனமாக இருக்க வேணும். இவர்கள் வந்து பாருங்க, இப்ப இந்த பிள்ளை பதினேழு வயதிலேயே இப்படி ஒரு தீவிரவாத எண்ணம் கொண்ட குழுக்களால் மூளைச்சலவை செய்து இப்படி ஒரு சூழலுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இனி இந்த பிள்ளைகள் எதிர்காலம் மிக கேள்விக்குறிதான். ஏனென்றால் ஒரு நாட்டை தாக்குறதுக்கு பயங்கரவாத திட்டமிட்டதுன்றதே அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரிய குற்றம். இனி சரி, கதை சரி. அப்ப இனி வந்து சட்டங்கள் இவையெல்லாம் வந்து சட்டத்தின் பிடியிலிருந்து இது மாதிரியானாக்கள் தப்பவே முடியாது. ஆனால் இந்த சின்ன வயது பிள்ளைகள் வந்து அதிகம் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துறதால மிக இலகுவாக இது மாதிரியான தீவிர எண்ணம் கொண்டவர்களால மூளைச்சலவை செய்துதான் அவர்கள் இப்படியான செயலை இந்த பிள்ளைகளை செய்ய வைக்கிறார்கள். ஆகவே பெற்றோர்களாகிய நீங்கள் சின்ன வயது பிள்ளைகள் இந்த சமூக வலைத்தளங்களை கத்தி மாதிரி பாவிக்க வேண்டும், அதை நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்றதை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்கட சமூகத்திலே எக்கச்சக்கமான சின்ன வயது பிள்ளைகள் வந்து சில குழப்படியெல்லாம் விட்டு கொண்டு திரிகிறார்கள். அது இப்படி சேருகிற சேர்க்கைகள் மூலம் அது எங்க கொண்டே விடுமென்று தெரியாது. இப்படியான இப்போ ஒரு நண்பர்கள்ல ஒருவன் இப்படி ஒரு செயலில் செய்து பிடிபட்டால் அந்த நெட்வொர்க்கை அப்படியே கைது செய்வார்கள். அப்ப இவர்கள் என்னென்று தெரியாமலே போய் அவர்களோட பழகி பிறகு தேவையற்ற பிரச்சனைகள்ல சிந்திக்க வேண்டி வரும். அப்ப பெற்றோர்கள் வந்து நீங்கள் உங்களோட பிள்ளைகள் இந்த சமூக வலைத்தளங்களை பார்க்கிறவர்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கோ என்றது என்னுடைய வேண்டுகோள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அண்மையில் பிரெஞ்சு பாராளுமன்றத்தில் மரின் லூப்பனுடைய கட்சி, அதாவது ஏர்என் ரசம்பிளுமோ நேஷனல் என்ற இந்த கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியை பெற்றிருக்குது. உங்கள் எல்லாருக்கும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் மரின் லூப்பன் என்றா யாருன்னு சொல்லி. நான் என்னுடைய கடந்த வருட வீடியோக்குள்ளே நிறைய விஷயங்கள் இந்த எலெக்ஷன் தேர்தல் நடக்கிற பொழுது இந்த மரின் லூப்பனை பற்றி எல்லாம் சொல்லியிருந்தேன். நான் சுருக்கமாக இன்றைய சொல்கிறேன். பிறகு பிறகு இனி வரப்போகிற வீடியோக்குள்ளே வந்து இது சம்பந்தமாக பார்ப்போம். இந்த மரின் லூப்பனுடைய இந்த கட்சியின் கொள்கை வந்து என்னன்னு சொன்னால், இது வந்து ஒரு தீவிர வலதுசாரி கட்சி. அப்போ இவேண்ட கொள்கை வந்து வலதுசாரி கொள்கையில கொண்டவர்கள். அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் என்னென்றால் பிரான்ஸ் வந்து பிரெஞ்சு மக்களுக்கு மட்டுமே என்ற மாதிரி தான் இவையோட கொள்கை வந்து வெளிநாட்டு மக்களுக்கு எதிரான அதிகமான கருத்துக்களை தெரிவிக்கிறதா இவையோட வேலை. அதாவது இந்த கட்சியே இது மாதிரி தான். அப்போ இப்பவும் எதிர்வு கூறப்படுகிறது, இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடக்க போற ஜனாதிபதி தேர்தலில் கிட்டத்தட்ட அண்மையில் நடந்த ஒரு கருத்து கணிப்பில் கூட கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வீதங்களுக்கு மேலே இந்த கட்சியை சேர்ந்த ஜோர்தன் பார்தெலா என்று சொல்லப்படுகிற ஜனாதிபதி வேட்பாளர், அதாவது இவர் தான் ஜனாதிபதியை போட்டியிட போறார் என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வீதங்களுக்கு மேல சந்தர்ப்பம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதெல்லாம் ஒரு கருத்து கணிப்பு தான். சரி, இப்போ நாங்கள் விஷயத்துக்குள்ள வருவோம். இந்த கட்சி வந்து இப்போ அண்மையில வந்து ஒரு சென்ற மாதம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதுல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வெற்றியை பெற்றுட்டது. ஏனென்றால் இப்போ பிரெஞ்சு ஊடகங்கள் சொல்லுது என்னென்றால், இப்படி இந்த மரின் லூப்பன் இந்த கட்சிக்கு வந்து இப்படி ஒரு வெற்றி கிடைச்சது, இதுதான் முதல் தடவை என்று. அதாவது இவைன்ற அரசியல் வாழ்க்கையில இதுதான் முதல் தடவை பாராளுமன்றத்தில் வெற்றி கிடைச்சது. அது என்ன தீர்மானத்தை கொண்டு வந்தவை, அதுல என்னத்தை இந்த கட்சி வெற்றி பெற்றது என்றதை தான் இந்த வீடியோ பதில் ஒருக்கா சுருக்கமாக பார்ப்போம். இது என்ன ஒப்பந்தம் என்றால், பிரான்சுக்கும் அல்ஜீரியா நாட்டுக்கும் இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான். இந்த கட்சி வந்து இந்த ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த ஒப்பந்தத்தை தான் இப்போ ரத்து செய்திருக்கு. அது என்னென்று பார்ப்போம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு மில்லிஃப்சோ சொசோன் வித்தில் வந்து கையெழுத்திடப்பட்ட இந்த ஒப்பந்தம் வந்து என்ன சலுகைகளை அல்ஜீரிய மக்களுக்கு வழங்குதென்றால், இது இந்த சட்டத்தின் பிரகாரம், அதாவது இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் பிரான்சில் அல்ஜீரிய மக்கள் குடியேறவும் தங்கவும் சிறப்பு சட்ட அந்தஸ்துகள் கொடுக்கிறது. அதாவது இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஒப்பந்தம் இதுவரை நடைமுறையில் இருந்த காலப்பகுதியில் மற்ற ஏனைய வெளிநாட்டு மக்களை விட அல்ஜீரிய மக்களுக்கு வந்து குடியேற்றத்தில் வந்து சில பல சிறப்பு சலுகைகள் உண்டு. அதாவது மற்ற மக்களோட இவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் உண்டு. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், அல்ஜீரியா பிரான்சில இருந்து சுதந்திரம் அடைஞ்ச பிறகு செய்யப்பட்ட இந்த ஒப்பந்தம் வந்து இதுவரை காலமும் நீடிச்சிருக்கு. அதால நீங்க பார்த்திருப்பீங்க, பிரான்ஸ்ல வந்து அரேபிய மக்கள், அரபு மக்கள்ல வந்து எக்கச்சக்கமானவர்கள், பெரும்பான்மையான மக்கள் வந்து அல்ஜீரிய மக்கள். ஏனென்றால் இந்த சிறப்பு சலுகைகளை பயன்படுத்தி அவர்கள் வந்து பிரான்சில் குடியேறிட்டனர். அப்ப இந்த ஒப்பந்தத்தின் மூலம் அந்த மக்களுக்கு, அல்ஜீரிய மக்களுக்கு கிடைச்ச அந்த சிறப்பு சலுகையை தான் அண்மையில் இந்த மரின் லூப் என்ற கட்சி வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதை ரத்து செய்திருக்கு. அப்போ இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்த அல்ஜீரிய மக்களுக்கு இதுவரை காலமும் கிடைச்ச சிறப்பு சலுகைகள் என்னென்றால், நீண்ட கால விசா இல்லாமலேயே அவர்கள் பிரான்சில் குடியேற்ற அனுமதிகளை பெறலாம், தாங்களாகவே தொழில்களை தொடங்க முடியும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் பத்து வருட குடியிருப்பு அட்டை, அதாவது titre de séjour de dix ans, மற்றவர்களை விட விரைவாக பெறலாம். மற்ற மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து வருஷம் கார்டு பெறணும் என்று சொல்லி சொன்னால் அது இப்போதைய சூழலில் மிக மிக கடினம். ஒரு வருஷம் கொடுத்து பிறகு ரெண்டு வருஷம் கொடுத்து பிறகு அங்கால வேலையெல்லாம் காட்டி டிப்ளோம் கொடுத்து அப்படி எல்லாம் கணக்க நடைமுறை இருக்கு ஏனைய நாட்டவர்களுக்கு. ஆனால் இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் இது ரத்தாகிறதுக்கு முதல் வரைக்கும் இவர்கள் வந்து நேரடியாகவே என்ன செய்யலாம், பத்து வருட அட்டைகளை பெறக்கூடியதாக இந்த ஒப்பந்தம் அவர்களுக்கு உதவி செஞ்சிருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ரூக்குரூப்மோ ஃபேமிலியல் என்று சொல்லப்படுற குடும்ப இணைப்பு, அதாவது எங்களோட பேச்சு வழக்கில் சொன்னோம்னால் இப்போ இப்போ ஒரு கணவன் இங்கே வந்துட்டால் மனைவியை வந்து ஊர்ல இருந்து, அதாவது நாட்டில இருந்து இங்கே கூப்பிடும் பொழுது அதுக்கும் அவர்களுக்கு விரைவாக நடைபெறுகிறது என்றும், அதோட அவர்கள் வந்தோடனேயே அவர்களுடைய குடும்பத்தவர் எல்லாருக்குமே பத்து வருட அட்டை வந்து நேரடியாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது பத்து வருட விசா வந்து அவர்களுக்கு உடனேயே வழங்கப்பட்டிருக்கிறது மற்ற நாட்டுக்காரர்களை விட இவர்களுக்கு இந்த விசேட ஒப்பந்தத்தின் மூலமாக. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பந்தம் ஏன் உருவானது என்று சொன்னால், அல்ஜீரியாவை நான் முதல்ல சொன்ன மாதிரி பிரான்ஸ் தான் வந்து ஆண்டு கொண்டிருந்தது. அதுக்கு சுதந்திரம் கொடுத்த பிறகு பிரான்ஸில் வந்து தொழிலாளர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுட்டது. அப்போ தொழிலாளர்கள் இப்போ இந்த வீதி புனரமைப்புகள், பாலங்கள் கட்டுறது, பிரான்ஸ் கட்டிடங்கள் கட்டுறதுன்னு சொல்லி பிரான்ஸை நிர்மாணிக்கிறதுக்கு தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. அப்போ பிரான்ஸ் வந்து அல்ஜீரியாவோட அண்மையில் சுதந்திரம் பெற்ற நாடு என்ற முறையில் அங்கே இருந்து தொழிலாளர்கள் வந்து பிரான்ஸுக்கு வந்து வேலை செய்யலாம் என்று ஒரு ஒப்பந்தத்தை போட்டது. ஒப்பந்தத்தில் ஒரு சில பல சலுகைகளை கொடுத்தா தான் இலகுவாக இருக்கும் என்று செய்யப்பட்டதான் இந்த ஒப்பந்தம். ஆனால் சில கட்டுப்பாடுகளோட தான் கொடுக்கப்பட்டது. அப்ப நீங்க யோசிக்கலாம், பிரான்ஸ் ஏன் போய் அல்ஜீரியாவோட இப்படி ஒரு ஒப்பந்தத்தை போட்டது என்று காரணம் இருக்குது. காரணம் என்னென்றால் பிரான்சிட்ட இருந்து அல்ஜீரியா சுதந்திரம் பெற்றிருந்தது. அப்ப அந்த காலகட்டத்தில் பொருளாதார தேவை அல்ஜீரியாவுக்கும் இருந்தது. அதே நேரத்தில் பிரான்சுக்கும் வந்து தொழிலாளர்கள் தேவைப்பட்டது காரணம் என்றால் அந்த காலப்பகுதியில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வேலைக்காக பிரான்சுக்கு வருகிற தொழிலாளர்கள் எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டு, அப்போ பிரான்ஸ் யோசிச்சது என்னென்றால், ஓகே நாங்கள் அல்ஜீரியாவோட ஒரு ஒப்பந்தத்தை போடுவோம், ஆனால் சில பல சலுகைகளை கொடுத்தா தான் அந்த தொழிலாளர்கள் என்ன செய்வார்கள், வருவார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு சில பல சலுகைகளை கொடுத்து அந்த தொழிலாளர்களை இங்கே கூட்டிக் கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் இங்கே நிறைய தொழிலாளிகள் தேவைப்பட்டதன் காரணமாக சாலைகள், வீதி அமைப்புகள், வீடுகள், பெரிய பில்டிங்குகள், பாலங்கள், இப்படியான நிறைய கட்டுமான தொழில்களுக்கும் பிரான்ஸை மற்ற கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்குமான இப்படியான தொழில்களுக்கும் நிறைய தொழிலாளர்கள் தேவைப்பட்டபடியாக இப்படி ஒரு ஒப்பந்தத்தை போட்டு கொண்டு வந்துட்டார்கள். ஆனால் இது என்னென்றால் அந்த ஆண்டிலிருந்து அது அப்படியே இதுவரைக்கும் யோசிச்சு பாருங்க, அறுபத்தெட்டாம் ஆண்டிலிருந்து இதுவரை காலமும் அது நடைமுறையில் இருந்துட்டுது. அதால தான் மரின் லூப் என்ற கட்சி வந்து இனியும் இதை நாங்கள் விடக்கூடாது, விடுறதால வந்து பிரான்ஸ் வந்து பாரிய ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளுது என்று சொல்லியும் இந்த ஒரு தீர்மானத்தை பிரெஞ்சு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்து விட்டார்கள். அப்போ இந்த மரின் லூப் என்ற கட்சி வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால், இவ்வளவு சிறப்பு சலுகை வந்து அல்ஜீரிய மக்களுக்கு இப்போ கொடுக்க தேவையில்லை. ஏனென்றால் அப்போ வந்து அப்போ இந்த வார்த்தையில் என்ன இருக்குது என்றால் அப்போ அவர்களோட உதவி தேவைப்பட்டது, ஆனால் இப்போ என்னது, இப்போ தேவையில்லை. அப்போ மரின் லூப் என்ற கட்சி ரசம்புளுமோ நேஷனல் என்ன சொல்லுது என்றால், அல்ஜீரிய மக்களுக்கு இப்போ இந்த சலுகைகள் கொடுக்க தேவையில்லை, ஏனைய வெளிநாட்டவர்களைப் போல தான் அவர்களுக்கும் சலுகை கொடுக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு சிறப்பு சலுகை வந்து இனி கொடுக்க முடியாது என்று சொல்லுது. அதோட அதாவது இங்கே பிரான்சில் இருந்து விசா இல்லாத அல்ஜீரிய மக்களை வந்து பிடிச்சு நாட்டுக்கு ஏற்றுகின்ற சூழல்ல வந்து அல்ஜீரிய தற்போதைய அல்ஜீரிய அரசாங்கம் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. ஏனென்றால் இப்போ ஒரு இங்கிருந்து பிரான்சிலிருந்து ஒரு நபரை பிடிச்சு பிரெஞ்சு அரசாங்கம் அந்த நாட்டுக்கு டிப்போர்ட், அதாவது நாடு கடத்தும் பொழுது, விசா இல்லாமல் சட்டவிரோதமாக தங்கியிருந்தாலும் நாடு கடத்தும் பொழுது அந்த அரசாங்கம், உதாரணத்துக்கு அல்ஜீரிய அரசாங்கம் வந்து அது வந்து அந்த குடிமக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அந்த அரசாங்கம் வந்து அப்படி இங்கிருந்து பிரான்சிலிருந்து நாடு கடத்துற மக்களை வந்து பெரும்பான்மையா ஏற்றுக்கொள்றதில்லை என்று மரின் லூபன் குற்றம் சாட்டுறார். அப்ப இங்கே இருந்து ஒரு நபரை அந்த நாட்டுக்கு ஏற்றும் பொழுது அந்த நாடு சரி தாங்கொண்டு ஏற்றுக்கொண்டா தான் பிரெஞ்சு அரசாங்கத்தால அந்த சட்டவிரோத குடியேறிகளை அங்க கொண்டு போய் விட முடியும். அந்த நாடு இல்லை நான் இவர்களை ஏற்க மாட்டேன் என்றால் என்ன செய்யறது, நடுக்கடல்ல விட இயலாது. அப்ப அவர்கள் மேலும் மேலும் பிரான்ஸ்லாம் தங்க போறார்கள். அப்ப கொஞ்ச காலமாக மரின் லூபன் என்ற கூற்றின்படி அல்ஜீரிய அரசாங்கம் இங்கிருந்து விசா இல்லாம இப்படி சட்டவிரோதமாக வந்த குடியேறிகளை பிரெஞ்சு அரசாங்கம் நாடு கடத்த வெளிக்கிடும் பொழுது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை என்றால் என்ன செய்யறாங்க, மறைமுகமா தங்களோட மக்களை இங்கேயே தங்க வைக்கிறார்கள் என்று மரின் லூபன் சொல்றார். அதால தான் தாங்கள் இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டி இருந்ததென்றும் அவர் சொல்லியிருக்கிறார். உண்மையிலே நான் முதல்ல சொன்ன மாதிரி மரின் லூபனுடைய ரசம்புளுமோ நேஷனல் என்ற அந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியாக தான் கருதப்படுது. ஏனென்றால் முதல் முதல் பாராளுமன்றத்தில் இந்த கட்சி இப்படி ஒரு வரலாற்று ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தை இந்த கட்சி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதில் வெற்றி பெற்றிருக்கின்றால் இது ஒரு ஒரு வரலாற்று வெற்றியாக தான் பார்க்கப்படுது. என்றால் அதில் இந்த பிரெஞ்சு மக்களும் இந்த கட்சிக்கு வந்து பெரும்பான்மையாக ஆதரவு தான் தெரிவிச்சிருக்கணும். காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், வெளிநாட்டு மக்கள் என்ற ரீதியில சில மக்கள் செய்கிற இந்த பிரச்சனைகளால் பிரெஞ்சு மக்கள் வெறுத்து போய் இருக்கிறார்கள். அப்போ இந்த கட்சி வந்து வெளிநாட்டு மக்களுக்கு எதிரான கட்சி. அப்போ இது ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து வெற்றி பெற்றிருக்கு என்று சொல்லும் பொழுது பிரெஞ்சு மக்களுக்கு சில, அதாவது இந்த கட்சியை ஆதரிக்கிற பிரெஞ்சு மக்கள் வந்து சரியான ஒரு சந்தோஷத்தை வந்து சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சிகள் என்று எல்லாத்திலையும் வந்து விவாதிச்சு கொண்டு தங்களோட கருத்துக்களையும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஒரு பாரிய வெற்றியாக கருதப்படுது. இப்போ ஊடகங்கள் என்னென்று சொல்லி சொன்னால் என்னத்தை சொல்லுது என்றால், இப்போ இந்த மரிலூப் என்ற கட்சி வந்து பிரான்சில் ஒரு ஒரு தீவிரமான கட்சி, வெளிநாட்டு மக்கள் ஒரு தீவிர கொள்கையை கொண்ட ஒரு கட்சி வந்து ஒரு முதலாவது பாரிய வெற்றி ஒன்றை பெற்றுட்டது பார்லமென்றத்தில். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடக்க போகிற ஜனாதிபதி தேர்தலையும் இது ஒரு வெற்றியை பெற்றால் நிச்சயமாக பிரான்சில் வந்து பல மாற்றங்கள், பல நடைமுறைகள் உள்நாட்டு மக்களுக்கு எதிராக நடைபெறும் என்று நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோ பதின்ற முடிவுக்கு வந்துட்டோம். இதில் சில பல விடயங்களை, முக்கியமான விடயங்களை நான் உங்களுக்கு மக்களுக்காக சொன்னேன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. இதுவரையில் இந்த Kisho TV என்ற என்னுடைய இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் புது புது வீடியோக்கள் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை கிஷோ டிவியுடன் இணைந்திருங்கள்.